பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. உம்மை துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற ஏசப்பா. அந்த ஜெபத்துக்கு விரோதமாய் செயல்படுற பிசாசின் கிரிகளை கட்டி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஜெபத்துக்கு விரோதமாய் செயல்படுற எல்லா பிசாசின் கிரிகளை கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டுகிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். பொல்லாத மனுஷ பிரிவுல கட்டி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. சோத்ரா, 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 சோத்ரா ஆண்டவரே, சோத்ரா. ஜெபத்துக்கு விரோதமாய் செயல்படுறேன் எல்லா பிசாசின் கிரிகளை கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். பொல்லாத சபிக்கப்பட்ட ஆவிகளை கட்டி கட்டி நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறேன். பொல்லாத சாத்தாண்டிகளை அழிக்கப்படட்டும், பிசாசுகளை அழிக்கப்படட்டும். இயேசுவின் நாமம் ஜெபிக்கிறேன். தோரி ஷகதீரி மக்கதரபரி சலபரி கலபரு தரபரி சலபரி கவா. ஆண்டவரே, தோரி ஷகதீரி மக்கதரபரி சலபரி கலபரு தரபரி கவா. ஆண்டவரே, ஜான் ஜெபராஜ் தேவதற்குள்ள வைக்கிறேன். சீக்கிரமாய் நல்ல ஒரு விடுதலை கொடுத்து என்னுடைய பிள்ளைகளை கூட்டிட்டு வெளியே கொண்டு வர வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் சப்பா. உம்முடைய மகனை கர்த்தர் ஆசீர்வதி ஆண்டவரே. ஆனால் எங்களுடைய தகப்பனே ஸ்தோத்திரப்பா. எங்களுடைய சித்தம் இல்லை தகப்பனே, உங்க சித்தம் தகப்பனே, உங்க சித்தம்யா. உங்க மகன் எப்ப வர வேண்டும், வெளியே வர வேண்டும் என்று என் கர்த்தர் முன்குறித்து வைத்திருக்கிறோம். இந்த சித்தத்தைப்படி நீ கொண்டு வாரும் ஆண்டவரே. தடையெல்லாம் நீக்கி போட்டுங்கப்பா. உங்க வல்லமை வெளிப்படட்டே சப்பா. இப்படி மகனை ஆசீர்வதிங்க, உங்க மனைவியை ஆசீர்வதிங்க, கொடுத்த மகனை ஆசீர்வதிங்க. குடும்பங்கள் கட்டி எழுப்பப்படுவதாக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய நாம பிள்ளைகள் மகிமைப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ந்து பெருக நீர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறையா. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம். உடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க அப்பா, ஆசீர்வதிங்க அப்பா. ஆண்டவரே, ஜான் ஜெபராஜ் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை ஆசீர்வதிங்க. உடைய மகனை கர்த்தர் பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க. ஜான் ஜெபராஜ் தகப்பனை பரிசுத்தப்படுத்துங்க. ஆவியானவர் ஆளுகை செய்வீராக ஜெபிக்கிறேன். உடைய மகனுக்கு விரோதமாய் கிரீச்சில பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன். உடைய மகனுக்கு விரோதமாய் செயல்படுற பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. தோரிஷா கதீரி மக்கதாரபாரி சலபாரி கலபாரு தரபாரி கபா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைக்கு விரோதமாய் செயல்படுற பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறியா. இயேசுவின் நாமத்துல கட்டுகிறேன், இயேசுவின் நாமத்துல கட்டுகிறேன், ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஜான் ஜெபராஜ் அவங்க குடும்பத்தை கட்டி எழுப்புங்கப்பா. உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. தொடர்ந்து உடைய ஊழியத்தை ஆண்டவரே மகன் உற்சாகமா செய்ய உங்களுக்கு உதவி செய்வீராக ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பரிசுத்தப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரே, இந்த நாளிலும் திருச்சபைக்காக நாங்க ஜெபிக்கிறையா. திருச்சபை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபைக்கு விரோதமாய் செயல்படுற பிசாசின் கிரிகளை கட்டி ஜெபிக்கிறேன். விக்கிரகத்தின் கிரிகளை கட்டி ஜெபிக்கிறையா. பொல்லாத மந்திர வல்லமைகளை சுட்டி அறிக்கப்படுவதாக ஜெபிக்கிறேன். திருச்சபைகளுக்கு விரோதமாய் போராடுகிற மந்திர வல்லமை சுட்டி அறிக்கப்படட்டும், சுட்டி அறிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால சுட்டி அறிக்கப்படுவதாக. மந்திர வல்லமைகள்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சுட்டி அறிக்கப்படுவதாக, சுட்டி அறிக்கப்படுவதாக, சுட்டி அறிக்கப்படுவதாக. மந்திர வல்லமைகள் சுட்டி அறிக்கப்படட்டும். திருச்சபைக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா பொல்லாத மந்திர வல்லமையா சுட்டி அரிக்கப்படட்டு, சுட்டி அரிக்கப்படட்டு, சுட்டி அரிக்கப்பட ஜெபிக்கிறேன். திருச்சபையில ஒரு மனதை கெடுத்து திருச்சபைகளை சண்டை கொண்டு பண்ணுங்க பொல்லாத ஆவிகள் நிர்மூலமாகட்டும், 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 நிர்மூலம். சாத்தாடி குறி அழிக்கப்படாட்டி, பிசாசு குறி அழிக்கப்படாட்டி, அந்த காரத்தை குறி அழிக்கப்படாட்டியா. கோரி ஷாக்கா தேரி மக்கத்தாரபா ரீ சலபா ரீ கலபா ருக்கத்தாரபா ரீ சலபா ரீ கபா. ஆண்டவரே, உம்முடைய கரத்தை தாழ்த்தி ஜெபிக்கிறேன். கல்வா ரத்தத்தினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஆவியானவர் ஆளுகை செய்வீராக நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, திருச்சபையை ஆசீர்வதிங்கப்பா. உலகம் முழுவதும் இருக்க எல்லா திருச்சபையும் பரிசுத்தாவியினர் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். திருச்சபைக்கு விரோதமாய் போராடுகிற பிரச்சனைகளை உண்டு பண்ணுகிற, சண்டைகளை உண்டு பண்ணுகிற பொல்லாத பிரச்சனைகள்லாம் இயேசுவின் நாமத்துல மறைந்து போகட்டும், மறைந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தினால அது மறைந்து போகட்டும். திருச்சபைகளை விட்டு வெளியேறி போவதாக, திருமணத்தை விட்டு வெளியேறி போவதாக, வெளியேறி போ, வெளியேறி போ இயேசுவின் நாமத்துல. எங்க திருச்சபை, எல்லா திருச்சபையும் ஆவியானவர் ஆளுகை செய்யுங்க. எல்லா திருச்சபையிலும் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டும். எல்லா திருச்சபையிலும் ஒரு எழுப்புதல் அக்கினியை போடுங்க. திருச்சபையில ஒரு எழுப்புதல் அக்கினி போடு ஆண்டவரே. திருச்சபையில ஒரு எழுப்புதல் அக்கினி போடு ஆண்டவரே. திருச்சபையில கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட வேண்டுமா ஜெபிக்கிறையா. திருச்சபையில ஒரு மனாவியினை ஊற்றும்படியா ஜெபிக்கிறையா. எல்லா குருவானவர் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. உலகம் முழுவதற்கு எல்லா திருச்சபையில திருமணத்துல இருக்க எல்லா குருவானவர்களும் கர்த்தர் ரட்சிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுற பயம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு இருக்கட்டும் ஐயா. உமக்கு பயப்படுற பயம் இருக்கட்டும் தகப்பனே. உமக்கு பயப்படுற பயம் இருக்கட்டியா. கர்த்தர் கொடுக்கப்பட்ட ஊழியங்களை தாயின் கருவிலே உருவாகிறதுக்கு முன்பாகவே கர்த்தர் இந்த ஊழியத்தை எனக்கு வைத்திருந்திருக்கார் அப்படின்னு சொல்லி தகப்பனே உமக்கு பயப்படுற பயத்தை நீ கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். அந்த கனமான ஊழியத்தை கர்த்தர் என்னை நம்பி தந்திருக்கிற அந்த ஊழியத்தை பயபக்தியோடு செய்ய வேண்டும் என்ற பொறுப்பு ஒவ்வொரு குருவானவருக்கு இருக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறையா. மந்தையில கிடக்கிற ஆடுகளை பத்திரமா பாதுகாக்க நீ உதவி செய்வீராக ஜெபிக்கிறேன். ஆவியானவரே, ஆவிக்குரிய வாழ்க்கையில பிள்ளைகள் வளர ஆண்டவரே எல்லா குருவானவருக்கு அந்த பொறுப்பை கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஏன்னா தானு இருந்துகிட்டு உள்ள சண்டைகளை போட்டுக்கிட்டு ரெண்டு பிரிவுகளை உண்டு பண்ணிக்கிட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம் பிரச்சனைகளை உண்டு பண்ணிக்கிட்டு சமாதானத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிற எல்லா தகப்பனே தூரி சத்தாரப்பா ரீகாலப்பா அப்படிப்பட்ட குருவானவர்கள் இருப்பார்கள்னா கர்த்தவங்களை சந்தியும் ஆண்டவரே, சந்தியும் ஆண்டவரே, சந்தியுமாப்பா. அவங்களெல்லாம் நீங்க ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிக்க வேண்டுமா ஜெபிக்கிற கர்த்தாவே. எல்லா திருச்சபையிலும் ஒரு எழுப்புதல் பற்றி பிடிக்கட்டியா. திருச்சபை ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறையா. திருச்சபை பரிசுத்தாவியானவர் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறையா. திருச்சபையில கர்த்தர் பரிசுத்தாவியானவர் ஆளுகை செய்யும் ஆண்டவரே. திருச்சபை பரிசுத்தாவியானவர் ஆளுகை செய்யும் ஆண்டவரே. பரிசுத்தாவியானவர் ஆளுகை செய்யுங்க. திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டும்.
ஆண்டவரே, இந்த பலத்த கரத்துல ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. எல்லா குருவானவர் ரட்சித்து தாங்கப்பா. சபை ஊழியர்களா ரட்சிங்க ஏசப்பா. கோயில் குட்டியார்களை ரட்சிங்க ஏசப்பா. கமிட்டி மெம்பர்களை ரட்சிங்க ஏசப்பா. திருச்சபை மக்களை ரட்சிங்க ஏசப்பா. கர்த்தருக்கு பயப்படுற பயம் இருக்க ஜெபிக்கிறையா. ஒவ்வொரு நாள் வேதத்தை வாசிக்க ஜெபிக்க அவங்களை கிருபை செய்வீராக ஜெபிக்கிற. கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு காணப்பட ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீ கிருபை கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறையா. அப்படியே கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி ஏசப்பா. தோரி ஷகதேரி மக்கதாரவா ரிசலவரி கவா. நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஒருவன் மத்தியில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. திருச்சபை மத்தியில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டும் ஐயா. பூமியில் அக்கினியை போட வந்து அது இப்போதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் சொன்னீரே கர்த்தாவே. சோத்திரம், உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபை எல்லா திருச்சபை ஆவிக்குரிய திருச்சபை மாறட்டியா. எல்லா திருச்சபையும் எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கணும் ஐயா. ஆண்டவரே, ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகள் வாயிலிருந்து கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட வேண்டுமா ஜெபிக்கிறையா. ஆண்டவர், எந்த பிள்ளைகளுடைய வாயிலும் தகப்பனே ஐயா உமக்கு பிரியமில்லாத வார்த்தைகள் வாயில வராதபடி பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாயில வர ஜெபிக்கிறேனையா. வேத வசனம் ஒவ்வொரு பிள்ளை வாயில வரட்டும் ஐயா. சுவிசேஷம் அறிவிக்கிற வாய்களை மாறட்டும் ஐயா. கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். திருச்சபைகளை பரிசுத்தாவியினர் ஆளுகை செய்யுங்க. திருமண்டலத்தை பரிசுத்தாவியினர் ஆளுகை செய்யுங்க. ஆண்டவர், எல்லா திருமண்டலத்தையும் ஒரு மனாவியை ஊற்றும் ஆண்டவரே, ஒரு மனாவியை ஊற்றும் ஆண்டவரே. திருமண்டலத்தை ஒரு மனாவியை ஊற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே, தோரி ஷதரபா ரீபாலபா ரிசலபா ரீகவா தோரி ஷக்கபீரி மக்கதரபா ரீகவா. ஆண்டவரே, புறஜாதிகள் பார்க்கிறவர்கள் தகப்பனே ஆண்டவரே, கிறிஸ்துவ நடந்து கொள்ளாதபடி கர்த்தாவே ஆண்டவர் உமக்கு பயப்படுற பயத்தோடு நடக்க என் கர்த்தர் கிருபை கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே. ஐயா உமக்கு பயப்படுற பயத்தினை ஒவ்வொரு ஐயா கர்த்தருடைய பிள்ளைகள் கொடுத்து நடக்கவே நான் ஜெபிக்கிறையா. ஆண்டவரே, கர்த்தருடைய நாமத்தை வீணிலே தகப்பனே ஸ்தோத்திரையா. ஆண்டவர் வீணிலே வழங்காதிருப்பாய் என்று பார்க்கிறையா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அப்படி நாமத்தை தகப்பனை வீணிலே வழங்காதபடி சண்டைகளை போடாதபடி காத்துக்கொள்வீராக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டியா. உமக்கு பயப்படுற பயம் எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இருக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறியா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. கர்த்தருக்கு பயப்படுற பயமும் நடுக்கமும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இருக்கட்டும், எல்லா குருவானவர்களுக்காக இருக்கட்டும், ஊழியம் செய்யற பிள்ளைகளுக்காக இருக்கட்டும். கர்த்தருடைய பலத்த கரத்துல போடுகிறேன். கர்த்தருடைய நான் மாத்திரம் வேண்டிட்டு ஆசீர்வதிங்கப்பா. ஜெபத்தை கேட்டு ஜெயம் தந்த தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க. கர்த்தர் மகிமைப்படுங்க. எல்லா துதி கன மகிமை எல்லாம் கர்த்தர் செலுத்துறேன். நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா. ஜெபத்தை கேட்டு கரங்களை தட்டி சோத்திரம் சோத்திரம் சோத்திர ராஜா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நன்றிப்பா.
ஊழியக்காரங்களுக்காக ஜெபம் பண்ணு, மிஷினரிகளுக்காக ஜெபம் பண்ணு, வியாதிப்பட்ட பிள்ளை இருக்காங்க அவங்களுக்காக ஜெபம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. அப்பா, நீங்க தந்த இந்த நல்ல நாளுக்காய் நன்றி ஏசப்பா. அப்பா, உயிரோடு இருப்பதும் சுகமாயிருப்பதும் உங்களோட கிருபை ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா, என்னை உங்களுடைய சமூகத்துல தாழ்த்துகிறேன் ராஜாவே. ஏசப்பா, என்னை அர்ப்பணிக்கிறேன் ராஜாவே. ஏசப்பா, உங்க ரத்த கோட்டைகளை எங்களை மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜாவே. ஏசப்பா, எங்களுடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள் எல்லாவற்றையும் தயவா உங்களுடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ராஜாவே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, இந்த வேளையிலும் கூட ராஜாவே, உங்களுடைய சுவிசேஷ ஊழியர்களுக்காகவும் மிஷனரிமார்களுக்காகவும் ஜெபிக்கிறோம் ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா, உங்களுடைய பிள்ளைகளை ஏசப்பா நீங்க பாதுகாத்து கொண்டு மட்டும் பாதுகாக்கிறதுக்காக நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா, உங்களுடைய ஊழியத்தை செய்கிற உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தருடைய கரம் ஏசப்பா அவர்களை வழி நடத்துங்க ஏசப்பா. ஏசப்பா, என் தகப்பனை யார் யாரெல்லாம் பலவீனப்பட்டு இருக்காங்களோ எல்லாருக்கும் பலனை தாங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, சுவிசேஷ ஊழியர்கள் ஏசப்பா, என் தகப்பனை மிஷன்மார்கள் யார் யாரெல்லாம் சுகவீனமா இருக்காங்களோ எல்லா பிள்ளைகளுக்கும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா, உங்களுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை ஏசப்பா பிள்ளைகளுடைய சரீரத்தை இறங்கட்டும் ராஜாவே.
ஆமென்.
பிள்ளைகளை ஏசப்பா என் தகப்பனை சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்கப்பா. ஏசப்பா, என் தகப்பனை பிள்ளைகள் எந்தெந்த கிராமங்கள்ல போய் ஏசப்பா உங்களை பற்றி சொல்றாங்களோ ராஜாவே, அந்தந்த கிராமங்கள்ல ஒரு எழுப்புதலை போய் போடுங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா, கேட்கிற ஜனங்கள் ஏசப்பா என் தகப்பனை அப்பா விசுவாசத்துல வேரூன்றி நிற்க கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா, ஆவியானவர் இறங்கி பலத்த காரியத்தை செய்யுங்கப்பா. ஏசப்பா, அற்புதங்கள் அதிசயங்களை காண செய்யுங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா, என் தகப்பனை அப்பா ஜனங்கள் கண்டு உம்மை ஏசப்பா ஏற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் கண்டு ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா, என் தகப்பனை அவர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போவதாக ராஜாவே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்.
ஏசப்பா, உமக்கென்று ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர் ஏசப்பா. ஒவ்வொரு உமக்கென்று எதிர்த்து ஊழியம் செய்கிற ஏசப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு எதிர்த்து ஊழியம் செய்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ரட்சித்து தாங்க ஏசப்பா.
ஆமென்.
அவர்களை ஜெபிக்கிறவர்களை வேதத்தை நேசிக்கிறவர்களை மாற்றுங்க ராஜாவே.
ஆமென்.
ஏசப்பா, உங்களுடைய பிள்ளைகள் ராஜாவே ஊழியத்தை முடிச்சுட்டு வரும்போது போக்கே வரத்தை பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்து தாங்கப்பா.
ஆமென். ஆண்டவரே, உங்கள் சுவிசேஷ ஊழியத்தையும் ஆசீர்வதிங்கப்பா.
ஏசப்பா, என் தகப்பனே ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா. வல்லமை இறங்கணும் ராஜாவே.
ஊழியம் செய்றவங்களை ஆசீர்வதியும், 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 ஆசீர்வதியும்.
ஏசப்பா, உம்முடைய பலத்தினால் அவர்களை இடைக்கட்டி பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜாவே. நாட்டில எத்தனையோ எதிர்ப்புகள் இருக்கு ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா, எதிர்ப்புகள் மத்தியில ஊழியம் செய்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தரே பாதுகாப்பா இருந்து கர்த்தரே சகல காரியங்களும் பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா. ஏசப்பா, உங்களுடைய குடும்பங்களெல்லாம் உங்க ரத்தத்துக்குள்ளாய் மறைத்து நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா, என் தகப்பனை போய் அவங்க ஏசப்பா அவங்க குடும்ப பிள்ளைகளுடைய படிப்பெல்லாம் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பா, அவங்க குடும்ப தேவைகளை கர்த்தர் சந்திங்க ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா, உமக்கென்று ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கும் செய்யாதவர்களுக்கு வித்தியாசத்தை உண்டு பண்ணுங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா, என் தகப்பனை அப்பா இந்த ஊழியம் செய்கிற பிள்ளைகள் அவங்களுடைய வாழ்க்கையில கனிகள் காணப்பட கிருபை செய்யுங்கப்பா.
ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, கனிகள் காணப்பட கிருபை செய்யுங்க ராஜாவே. நற்குணம் உள்ளவர்களை நற்சாட்சி உள்ளவர்களாய் மாற்றுங்கப்பா. ஏசப்பா, உமக்கு பிரியமான ஏசப்பா ஒரு பாத்திரமாய் மாற்றுங்க ராஜாவே. ஏசப்பா, என் தகப்பனை அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த உலகமே அவர்களை பார்க்கிறது ராஜாவே. ஏசப்பா, ஒரு கனி உள்ள வாழ்க்கை, ஒரு ஆத்தும பாரம் உள்ள வாழ்க்கை ஏசப்பா.
அன்பு, சந்தோஷம், சமாதானம் என்ற ஆவியின் கனிகள் அவர்களிடத்துல காணப்பட கிருபை செய்யுங்கப்பா. ஜனங்கள் ஏசப்பா கனிகளை கண்டே ரட்சிக்கப்படுகிறார்கள் ராஜாவே. ஏசப்பா உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் ஏசப்பா ஊழியம் செய்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கனிகள் காணப்படணும்ப்பா, சாட்சி காணப்படணும்ப்பா. ஏசப்பா என் தகப்பனை உம்மை பிரதிபலிக்கிறவர்களாய் மாற்றுங்க ஏசப்பா. உம்முடைய அச்சி அடையாளங்களை அவர்களுடைய வாழ்க்கையில நாங்க காண வேண்டும் ஏசப்பா. ஏசப்பா நீங்க உங்களுடைய ஊழியக்காரர்கள் மூலமாய் ஏசப்பா நார்த் இந்தியா செய்கிற அதிசயங்கள் அற்புதங்களை நாங்க கேள்விப்பட கிருபை செய்யுங்கப்பா. கர்த்தர் பயங்கரமானவராய் இருக்கிறீர் ராஜாவே, பயங்கரமான காரியங்களை நார்த் இந்தியாவில செய்யுங்கப்பா. ஏசப்பா அங்க இருக்கிற ஜனங்கள், துக்கத்துல இருக்கிற ஜனங்களுக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தாங்கப்பா.
ஆமென்.
நொறுங்குண்ட பிள்ளைகளுக்கு ஏசப்பா நீரே ஆறுதலையும் தேறுதலையும் தாங்கப்பா.
ஸ்தோத்திரம் ஏசப்பா.
ஏசப்பா எந்த பிள்ளைங்களாம் வியாதியோடு இருக்காங்களோ அவங்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா உங்களுடைய ஊழியக்காரர்கள் கால் மிதிக்கிற தேசம் எல்லாம் கர்த்தருக்கு சொந்தமான தேசமாய் கர்த்தர் மாற்றி தாங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காக மிஷனரிமார்களுக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம் அப்பா. துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஏசப்பா. மிஷனரி ஸ்தாபனங்களுக்காக உம்மை துதிக்கிறோம் ராஜாவே அப்பா. ஒவ்வொரு மிஷனரி ஸ்தாபனங்களும் வளர்ந்து பெருகணும் ராஜாவே அப்பா.
ஆமென்.
நற்சாட்சி பெற்ற ஒரு ஸ்தாபனங்களா இருக்கணும் ராஜாவே. ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிற ஸ்தாபனங்களா இருக்கணும் ராஜாவே. ஏசப்பா எல்லா மிஷனரி ஸ்தாபனங்களிலும் நடத்தப்படுகிற ஹாஸ்டல்ஸ் ஏசப்பா, ஹாஸ்டல்ஸ், டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட் ஏசப்பா, இன்னும் நிறைய ஏசப்பா ஆர்ஃபனேஜ் ஏசப்பா, கிளினிக் இந்த மாதிரிலாம் வச்சு நடத்துறாங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எல்லாமே ஏசப்பா இது மூலமா ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவர்களா இருக்காங்க ராஜாவே.
ஆமென்.
இந்த ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராகப்பா. மிஷனரி ஸ்தாபனங்கள் ஏசப்பா நாமத்தினால வளர்ந்து பெருக கிருபை செய்யுங்க ராஜாவே. ஏசப்பா அவங்க ஏசப்பா தீர்மானிக்கப்பட்டபடி ஏசப்பா எந்தெந்த கிராமங்கள்ல ஆலயங்கள் இல்லையோ ஏசப்பா அந்தந்த கிராமங்கள் ஆலயங்கள் கட்டப்பட கர்த்தருடைய ஆவியான உதவி செய்வீராகப்பா.
ஆமென்.
உதாரத்துவமான ஆத்துமாக்களை எழுப்பி தாங்க ராஜாவே. உம்முடைய ஊழியங்கள் ஏசப்பா வளர்ந்து பெருகணும், உம்முடைய ஆலயங்கள் கட்டப்படணும் ராஜாவே. ஏசப்பா ஜனங்கள் கூடி ஜெபிக்க கிருபை செய்யுங்க ராஜாவே அப்பா. என் தகப்பனை மிஷனரி ஸ்தாபனங்களுக்குரிய தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்திங்கப்பா. பண தேவைகளை கர்த்தர் சந்திங்கப்பா. உதாரத்துவமாய் கொடுக்கிற பிள்ளைகளை எழுப்பி அருளுங்க ராஜாவே. திருச்சபைகளை உதாரத்துவமாய் கொடுக்கிறவர்களை எழுப்பித்தாங்கப்பா. உம்முடைய ஊழியம் வல்லமையா ஏசப்பா செயல்படணும் ராஜாவே. வளர்ந்து பெருகணும் ஏசப்பா.
ஆமென்.
அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கணும்ப்பா ஏசப்பா.
ஆமென்.
புறஜாதி ஜனங்கள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா.
ஆமென் ராஜா.
ஒரு எழுப்புதலுக்கு நீ நார்த் இந்தியால போட்டு ஏசப்பா நீங்களே ஏசப்பா அதை பற்றி பிடிக்க கிருபை செய்யுங்க. எல்லா காரியங்களும் கர்த்தர் கர்த்தர் ஒப்பு கொடுக்குறோம், நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா இந்த வெளியில கூட ராஜாவே வியாதியஸ்தர்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஏசப்பா.
ஆமென்.
ஏசப்பா எத்தனையோ பேர் ராஜாவே வீட்டிலேயோ ஹாஸ்பிட்டல் ஏசப்பா வியாதியோடு கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்கப்பா. ஏசப்பா அவர்களுடைய சரீரம் உம்முடைய தேவ ஆலயம் ராஜாவே அப்பா. என் தகப்பனே அதுல வியாதியை கொண்டு வந்திருக்கிற இந்த பிசாசின் கிரியைகள் ஏசப்போட நாமத்தினால் அக்கினியில சுட்டெரிக்கப்பட்டு
ஆமென்.
ஆமென்.
ராஜாவே. ஏசப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொரு வியாதியில கஷ்டப்படுறாங்கப்பா. சுகர், பிபி ஏசப்பா, என் தகப்பனே அப்பா தைராய்டு ப்ராப்ளம் ஏசப்பா, கேன்சர், எய்ட்ஸ் ஏசப்பா, கிட்னி ப்ராப்ளம் அப்பா, என் தகப்பனே இந்த மாதிரி பல வியாதிகள் ஏசப்பா, காய்ச்சல் ஏசப்பா, இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்க சுகத்தை தாங்கப்பா ஏசப்பா.
பலவித நோய்கள். ஆமென்.
ஏசப்பா மனம் இறங்குங்க ராஜாவே. சரீரத்துல எந்த வியாதி இருந்தாலும் ஏசப்பா, ஏசப்பா உங்களுடைய வல்லமையில கரம் தொடட்டும் ஏசப்பா. உங்களுடைய பிள்ளைகளை ஏசப்பா உங்களுடைய ஆணி பாய்ந்த கரத்தினால பிள்ளைகளுக்கு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தாங்கப்பா.
ஆமென்.
இந்திய தேசத்துல உலகெங்கிலும் எங்க தூத்துக்குடி பட்டணத்துல எங்க ஆலயத்துல ஏசப்பா யார் யாரெல்லாம் அழுது கொண்டு ஏசப்பா உம்மை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய முகங்களும் பிரகாசிக்க பண்ணுங்கப்பா.
ஆமென். பிரகாசம் பண்ணிட்டு. ஆமென். ஆமென்.
ஏசப்பா அற்புதம் செய்யுங்கப்பா, மனம் இறங்கி உதவி செய்யுங்கப்பா. ஏசப்பா ஏசப்பா இரக்கமா இறங்குங்கப்பா.
ஆமென்.
அவங்களுடைய குற்றங்கள் மீறுதல்களை தயவாய் மன்னிங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா நீங்க தான்ப்பா உதவி செய்யணும், நீங்க தான்ப்பா உதவி செய்யணும், நீங்க இறங்கி வந்து உதவி செய்யுங்கப்பா. ஏசப்பா என் தகப்பனை உதவி செய்ய யாரும் இல்லாமல் திக்கற்ற நிலைமையில இருக்காங்களே ராஜாவே. ஏசப்பா என் தகப்பனை அப்பா சில பேர் ஏசப்பா சில பேர் மருத்துவமனைக்கு போனா பணம் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு வீட்லயே அழுதுட்டு இருக்காங்கப்பா. ஏசப்பா என் தகப்பனை ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேல ஏசப்பா ஏசப்பா உங்களை உயிர்த்தெழுந்த வல்லமை இறங்குவதாகப்பா.
ஆமென். ஆமென்.
ஏசப்பா உங்க ரத்தத்தினால சுகத்தை தாங்கப்பா, சுகத்தை தாங்கப்பா, சுகத்தை தாங்கப்பா.
சோத்ரம் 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 சோத்ரப்பா.
உங்களுடைய வல்லமை பிள்ளைகள் மீது வெளிப்படட்டும் ராஜாவே.
ஆமென்.
பிள்ளைகளை எழுப்பி ஏசப்பா சாட்சியாய் நிறுத்துங்க ராஜாவே.
புருஷதரபரி கலபரி சலபரி கலபரி கலபரி புருஷதரப.
ஏசப்பா ஒரு எழுப்புதல் அக்கினியை போடுங்கப்பா. ஏசப்பா பிள்ளைகளோட சரீரத்துல சுகம் உண்டாகணும் ராஜாவே.
ஆமென். ஆமென்.
ஏசப்பா உங்க வல்லமையில கரத்தை இந்த வேலையில வைங்க ராஜாவே. யார் யாரெல்லாம் ஏசப்பா உங்க முகத்துல இருந்து வருகிற கண்ணீரெல்லாம் தொடைப்பேன்னு சொன்னீங்கல்லப்பா. ஏசப்பா உலகெங்கிலும் இருக்கிற எல்லா பிள்ளைகளோட முகத்திலையும் வழிகிற கண்ணீரை தொடைங்கப்பா. ஏசப்பா ஆறுதல் தாங்கப்பா, சமாதானத்தை தாங்கப்பா.
ஆமென்.
வியாதி உணர்த்துல இருந்து விலக்குவேன்னு சொன்னீங்களப்பா. ஏசப்பா இந்த வாக்குத்தத்தத்தின்படி ஏசப்பா பிள்ளையோட சரீரத்துல இருக்கிற வியாதி எல்லாம் விலக்கி போடுங்கப்பா. உங்களுடைய தழும்புகளால சுகத்தை தாங்கப்பா, உங்களோட தழும்புகளால சுகத்தை தாங்கப்பா.
ஆமென். ஆமென். ஆமென்.
பொல்லாப்புனக்கு நேரிடாது, வாதையும் கூடத்தை அணுகாது சொன்னீங்களப்பா.
சொன்னீங்களே ஏசப்பா.
அப்பா மனம் இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்கப்பா. நீங்க சொன்ன வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற இறங்கி வாங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா மனம் இறங்குங்கப்பா, மனம் இறங்குங்கப்பா.
ஆமென். ஆமென். ஆமென்.
பிள்ளைங்க அழுதுட்டு இருக்காங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா அவங்களுக்கு சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தீர்காயுசு நாட்களையும் தாங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா ரொம்ப வருஷமா கஷ்டப்பட்டு கொண்டிருக்க இந்த தியோடர் அங்கிளுடைய சரீரத்துல ஒரு உம்முடைய வல்லமையுள்ள கரம் இறங்குவதாகப்பா.
ஆமென் ராஜா.
மகனுக்கு பரிபூர்ண சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் உற்சாகத்தையும் தாங்கப்பா.
சுகத்தை கொண்டு மாண்டவரே, சுகத்தை கொண்டு மாண்டவரே, சுகத்தை கொண்டு மையா.
ஆலயத்துக்கு வர கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா அவர்களே ஏசப்பா வாகனத்தை எடுத்து ஆலயத்துக்கு வர கிருபை செய்யுங்கப்பா. மாத்திரை இல்லாத ஒரு சுகத்தை தாங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா சுகம் அளிக்கிற தேவனப்பா நீங்க. ஏசப்பா உம்முடைய பிள்ளைகள் நாங்க எங்கப்பா போவோம் ஏசப்பா? நீர் தான் எங்களுக்கு சுகத்தை தரணும்ப்பா. நீர் தான் சுகத்தை தருகிற வைத்தியர் ராஜாவே.
ஆமென். ஆமென்.
ஏசப்பா அவங்க மகன் சாமுவேல் இருக்கிற ஏசப்பா அந்த ஃபிட்ஸ் ப்ராப்ளத்துல இருந்து விடுதலை தாங்க ராஜாவே. பரிபூர்ண விடுதலை தாங்கப்பா.
ஆமென். ஆமென்.
ஆமென், ஆமென்.
என் தகப்பனை மாத்திரை இல்லாத சுகத்தை தாங்க ராஜாவே.
ஹல்லேலூயா.
ஏசப்பா, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க தான்ப்பா அற்புதத்தை அதிசயத்தை செய்யணும்ப்பா.
அவங்களை ரட்சிங்கப்பா,
ஏசப்பா, உங்களுடைய பிள்ளைகளை சாட்சியாய் எழும்பி நிற்க கிருபை செய்யுங்கப்பா.
கிருபை செய்யுங்க ஏசப்பா.
ஏசப்பா, உங்க குடும்பத்துல எல்லாருக்கும் முன்னாடி ஏசப்பா, ஏசப்பா ஒரு ஏசப்பா நல்ல சாட்சியா எழுப்பி நிறுத்துங்கப்பா உங்களுடைய பிள்ளைகளை. ஏசப்பா, ஜபாக்காவுடைய ஏசப்பா கையில இருக்கிற அந்த ப்ராப்ளத்தை நீக்கி போடுங்கப்பா. ஏசப்பா, என் தகப்பனை ஆலயத்துக்கு கூடி வருகிற உங்களுடைய மகளை நீங்க ஆசீர்வதிங்க ராஜாவே.
ஆமென், ஆமென்,
அப்பா, பலவீனங்கள்ல இருந்து ஏசப்பா புது பலனை தாங்க ராஜாவே. ஏசப்பா, கைகளினால எல்லா பொருட்களையும் தூக்குறதுக்கு கிருபையில தாங்கப்பா. ஏசப்பா, என் தகப்பனை கைகள் எப்படி திரும்பி இருந்தாலும் சரிதான் ஏசப்பா, அது எல்லாவற்றையும் சரிப்படுத்த உங்களால முடியும்பா.
ஆமென்,
ஏசப்பா, உங்க ஆணி பாய்ந்த கரத்தினால மகளை இறங்கி ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா, கிருபைகளை தாங்க, கிருபைகளை தாங்க ஏசப்பா. உங்க கிருபையினால மகளுக்கு சுகத்தை தாங்க, சுகத்தை தாங்க, ஆரோக்கியத்தை தாங்கப்பா.
சோத்ரபா, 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 சோத்ரபா.
ஏசப்பா, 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 உலகெங்கிலும் இந்திய தேசத்துல ஏசப்பா யாரெல்லாம் வியாதியோடு இருக்காங்களோ ஏசப்பா, பிள்ளைகளுக்கு ஏசப்பா இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை தரதுக்கு நீர் ஒருவர் தான் ஏசப்பா வல்லமையுள்ள தேவன். நீரே பரம வைத்தியர் ஏசப்பா.
ஆமென்.
அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்கப்பா. ஏசப்பா, நீங்க சுகத்தை கட்டளையிட்டு தருகிற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
சோத்ரபா, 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 சோத்ரபா.
அற்புதம் செய்யுங்க, செஞ்சீங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபத்தை எடுத்து கரங்களை தட்டி நான் சொல்றோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பாட்டிமார்கள் முதியோர் ஜெபங்கள் இல்ல, இல்ல, முதியோர்களுக்காக ஜெபிப்போம். பொண்ணு கட்டி கொடுத்த மக்களுக்காக ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேலைக்காக நன்றி சொல்கிறேன் ஏசப்பா. இப்ப உங்களுடைய சமூகத்தை தாழ்த்தி ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, முதியோர்களுக்காக நாங்க ஜெபிக்கிறப்பா. முதியோர்களுடைய கருத்துல வைக்கிறப்பா, பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. கடைசி வந்து அவங்களை ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா. முதியோர்களை ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்கப்பா. உண்மை அறிகிற அறிவினால் நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா.
அர்ப்பணிக்கிற முதியோர்கள்
எல்லா முதியோர்களையும் கர்த்தர் நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. ரட்சித்து உங்க பிள்ளைலாம் மாற்றுங்கப்பா. முதியோர்களை ரட்சிங்க ஏசப்பா, முதியோர்களை ரட்சிங்கப்பா, முதியோர்களை ரட்சிங்கப்பா. முதியோர்களை கர்த்தருடைய கரம் பரிசுத்தப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறியா? தேவ அன்புனால் நிரப்ப வேண்டுமா ஜெபிக்கிறியா?
ஸ்தோத்திரம். ஆமென்,
வீடு வாசல் இல்லாத இடத்துல இருக்கிற எல்லா முதியோர்களையும் கர்த்தருடைய ஒப்பு கொடுக்கிறையா?
ஆமென்.
நல்ல ஒரு காப்பகத்துல அவங்களை சேர்க்க கர்த்தர் உதவி செய்யுங்க தகப்பனே.
ஸ்தோத்திரம்ப்பா, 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 ஸ்தோத்திரம்ப்பா.
யார் மூலியமா அவங்களுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. நல்ல பெரிய காப்பகத்துல சேர்த்து 3 நேரம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க கிடைக்க, காப்பி கிடைக்க ஆண்டவர் அவங்களுக்கு உதவி செய்வீராக நான் ஜெபிக்கிறேன்ப்பா.
ஆமென், ஆமென்.
அப்படின்னு முதியோர்கள் எல்லாம் தெய்வ பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா. ரோடுகள்ல வீடு இல்லாததே ரோடுகள்ல படுத்துக்கிற எல்லா பிள்ளைகளும் அப்பா அவங்களுக்கு நல்ல பராமரிக்கிற கவர்மெண்ட் தகப்பனே நல்ல ஒரு முதியோர் இல்லத்தை கட்டி கொடுத்து எல்லா ஊர்களையும் தகப்பனே பெரிய பெரிய முதியோர்கள் இருக்கணும் தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
நல்ல தகப்பனே நர்ஸ்மார் இருக்கணும் தகப்பனே, ஆயாக்கள் இருக்கணும் தகப்பனே. அந்த முதியோர்கள் நல்ல பராமரிப்பும் பாதுகாப்பு வேணும்ப்பா. கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. கொஞ்சம் வசதியானவங்க பணத்தை கொடுத்து சேர்த்துடுறாங்கப்பா. ஆனா பணம் இல்லாதவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க ராஜா. அவங்க எல்லாம் ஏசப்பா பக்கத்துல வைக்கிறையா, நீங்க அவங்களுக்கு நல்ல ஒரு முதியோர் இல்லம் கட்டி கொடுங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம்.
ஆண்டவரே, அது கவர்மெண்ட் நல்லபடியா பொறுப்படுத்த அதை செய்ய உதவி செய்யுங்கப்பா.
ஆமென், ஆமென், ஆமென். ஏசப்பா தேவன் அப்படி செய்யறதுக்கு நன்றி, நன்றி, நன்றி ஏசப்பா.
தமிழ்நாடு முழுவதும், இந்திய தேசம் முழுவதும், உலகம் முழுவதும் இப்படிப்பட்ட முதியோர் இல்லங்களை கர்த்தரை கட்டி கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென், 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 ஆமென்.
கர்த்தரை பலத்தக்கரை பாதுகாத்துக்கொள்ளுங்க.
கர்த்தர் அப்படி
ஆசீர்வதிங்க. குறைகள் எல்லாம் நிறைவாக்கி கொடுங்க. உங்க நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு ஜெபிக்கு நல்ல தகப்பனே, ஆமென். நன்றி தகப்பனே. இப்போ செல்போனுக்கு அடிமைப்பட்டு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. செல்போன் பிடியில சிக்கிக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பாவுடைய கரத்துல வைக்கிறையா. செல்போனுக்கும் தகப்பனே இல்லையா ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். லேப்டாப்புக்கும் அடிமைப்பட்டு இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஏசப்பாவுடைய கரத்துல ஒப்பு கொடுக்குறேன். எல்லாத்தையும் கர்த்தர் ரட்சித்து உங்க பிள்ளைகளை மாற்றுங்கப்பா. இந்த அடிமைத்தனத்துக்கு விடுதலை பண்ணிருங்கப்பா. லேப்டாப்புக்கு அடிமை, செல்லுக்கு அடிமை, இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தை பொருள்கள் முறிக்கப்படட்டும் இயேசு நாமத்தில். ரத்தம் தெளிக்கிற கர்த்தாவே, மீறினா அவங்க ஒரு பயத்தை கொடுங்கப்பா. மீறினா பயத்தை கொடுங்கப்பா. உமக்கு பயப்படுற பயம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். அப்படியே கர்த்தர் செய்யப்படுற கிருபைக்காக நன்றி ஏசப்பா. ஆசீர்வதிங்க தகப்பனே. செல்போனுக்கு அடிமைப்பட்ட எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் விடுதலை பண்ணி ரட்சிக்கிறதுக்கு நன்றிப்பா. தொடர்ந்து கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க. கர்த்தர் மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரே, இதனாலே தங்கத்தின் விலை தகப்பனே பயங்கரமான விலைகளை போயிட்டு இருக்க தகப்பனே, ஏசப்பாவுடைய கரத்துல ஒரு விசு வைக்கிறேன் தகப்பனே. அது கர்த்தாவே உம்முடைய கரம் வைத்து நீ தகப்பனே அது நகையும் விலையெல்லாம் நீ குறைக்க பண்ண முடியா நான் ஜெபிக்கிறேன். அதை குறைய கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபங்களை தந்த தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்தும் மகிமைப்படும். எல்லா துதி கனமும் கர்த்தருக்கே செலுத்துறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.